அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு தமிழ் இயல் எட்டு வந்து பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக நூற்றி பதினாலு கொஷின்ஸ் வந்து இதில் வந்து இருக்குது. நூற்றி பதினாலு கொஷின் வந்து இருக்குது. ஸோ என்னென்ன இயல் எட்டில் என்னென்ன லெசன்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். காற்றில் கலந்த பேரோசை சுந்தர ராமசாமி, புரட்சிக்கவி பாரதிதாசன், பதிற்று பத்து குமட்டூர் கண்ணனார், சிந்தனை பட்டிமன்றம், ஆக்கப்பெயர்கள். ஸோ நம்ம இலக்கணம் மட்டும் பார்க்க மாட்டோம், மீதி எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம லெவன்த்து டுவெல்த்துக்கு தமிழ் புக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன கொஷின் இருக்கோ அதுதான் நம்ம புக் புத்தகமாக வந்து வெளியிட்டிருக்கோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் தேவைன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். line by line question தான், line by line question plus book back question. So வீடியோவில் என்ன இருக்கோ அதை அப்படியே புக்காக வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலாம். முதல் பாடம் வந்து காற்றில் கலந்த பேரோசை. யார் அப்படின்னா சுந்தர ராமசாமி. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். காற்றில் கலந்த பேரோசை என்ற கட்டுரையை எழுதியவர் யார் அப்படின்னா சுந்தர ராமசாமி. காற்றில் கலந்த பேரோசை என்ற கட்டுரையை எழுதியவர் வந்து சுந்தர ராமசாமி. ப ஜீவானந்தம் மறைந்த ஆண்டு பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ப ஜீவானந்தம் மறைந்த ஆண்டு பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. மேடையில் வாழ்ந்த மனிதர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ப ஜீவானந்தம். மேடையில் வாழ்ந்த மனிதர் என அழைக்கப்படுபவர் வந்து ப ஜீவானந்தம். என் வாழ்வு என் கைகளில் என்று நம்பியவர் யார் அப்படின்னா ப ஜீவானந்தம். என் வாழ்வு என் கைகளில் என்று நம்பியவர் வந்து ப ஜீவானந்தம். தொடக்கத்தில் காந்தியவாதியாகவும் பிறகு சுயமரியாதை இயக்க போராளியாகவும் பொதுவுடைமை இயக்க தலைவராகவும் செயல்பட்டவர் யார் அப்படின்னா ப ஜீவானந்தம். தொடக்கத்தில் காந்தியவாதியாகவும் பிறகு சுயமரியாதை இயக்க போராளியாகவும் பொதுவுடைமை இயக்க தலைவராகவும் செயல்பட்டவர் ப ஜீவானந்தம். சுந்தர ராமசாமி எந்த ஊரை சேர்ந்தவர்? எந்த ஊர்னா நாகர்கோவில். சுந்தர ராமசாமி நாகர்கோவிலை சேர்ந்தவர். ஏழாவது கொஷின், நவீன தமிழ் எழுத்தாளர்களுள் ஒருவர் யார் அப்படின்னா சுந்தர ராமசாமி. நவீன தமிழ் எழுத்தாளர்களுள் ஒருவர் தான் சுந்தர ராமசாமி. பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர் யார் அப்படின்னா சுந்தர ராமசாமி. பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர் வந்து சுந்தர ராமசாமி. சுந்தர ராமசாமி எழுதிய சிறுகதைகள் ரத்னாபாயின் ஆங்கிலம் காகங்கள். சுந்தர ராமசாமி எழுதிய சிறுகதைகள் வந்து ரத்னாபாயின் ஆங்கிலம் காகங்கள்.
சுந்தர ராமசாமி எழுதிய புதினங்கள் ஒரு புளியமரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள். சுந்தர ராமசாமி எழுதிய புதினங்கள் வந்து ஒரு புளியமரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள். சுந்தர ராமசாமி மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த புதினங்கள் செம்மீன், தோட்டியின் மகன். சுந்தர ராமசாமி மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த புதினங்கள் வந்து செம்மீன், தோட்டியின் மகன். பன்னிரெண்டாவது கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பசுவையா எழுதிய ஜீவா பற்றிய சிறப்பு மலர் எந்த இதழில் வெளியானது? ஆன்சர் வந்து தாமரை இதழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பசுவையா எழுதிய ஜீவா பற்றிய சிறப்பு மலர் எந்த இதழில் வெளியானது? தாமரை இதழ். ஸோ நெக்ஸ்ட் வந்து புரட்சிக்கவி. புரட்சிக்கவி வந்து பாரதிதாசன். மக்களாட்சியின் அடிப்படை கூறுகள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். மக்களாட்சியின் அடிப்படை கூறுகள் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். பதினாலாவது கொஷின், காதலனை கொலைக்களத்தும் கணுப்பும் கண்டும் கன்னியனை மன்னிக்க கேட்டுக்கொண்ட என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் வந்து புரட்சிக்கவி. புரட்சிக்கவி பார்த்திங்கன்னா பாரதிதாசன். காதலனை கொலைக்களத்தும் கணுப்பும் கண்டும் கன்னியனை மன்னிக்க கேட்டுக்கொண்ட என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து புரட்சிக்கவி. பதினைந்து, சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நெல் வாய்க்காலும் வகைப்படுத்தி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பார்த்திங்கன்னா புரட்சிக்கவி. சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நெல் வாய்க்காலும் வகைப்படுத்தி புரட்சிக்கவி. ஒரு மனிதன் தேவைக்கே இந்த தேசம் உண்டென்றால் அத்தேசம் ஒழிதல் நன்றாம் என்ற பாடல் பார்த்திங்கன்னா புரட்சிக்கவி. ஒரு மனிதன் தேவைக்கே இந்த தேசம் உண்டென்றால் அத்தேசம் ஒழிதல் நன்றாம் என்ற பாடல் வரி வந்து புரட்சிக்கவி. பதினேழாவது கொஷின், கவிஞனுக்கும் காதலிக்கும் மீட்சி தந்தார் காவலன்பால் தூதொன்று போகச் சொன்னார் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து புரட்சிக்கவி. கவிஞனுக்கும் காதலுக்கும் மீட்சி தந்தார் காவலன்பால் தூதொன்று போகச் சொன்னார் என்ற பாடல் வரி வந்து புரட்சிக்கவி. பதினெட்டாவது கொஷின், சொல்லும் பொருளும். ஓதுக அப்படின்னா சொல்க, ஓதுகனா சொல்க, முழ முழு முழுக்கம் வந்து ஓங்கி உரைத்தல். கனிகள் உலோகங்கள், கனிகள் வந்து உலோகங்கள், மணி வந்து மாணிக்கம், படிகம் வந்து பளபளப்பான கல், படிகம் வந்து பளபளப்பான கல், மீட்சி வந்து விடுதலை, நவை வந்து குற்றம், படி அப்படின்னா வந்து உலகம், நவைனா குற்றம், படி அப்படின்னா வந்து உலகம். ஸோ நெக்ஸ்ட்டு பத்தொன்பதாவது கொஷின், இலக்கண குறிப்பு. ஓதுக, பேசிடுக, ஆள்க, வாழிய, இது எல்லாமே பார்த்திங்கன்னா வியங்கோள் வினைமுற்றுகள். ஓதுக, பேசிடுக, ஆள்க, வாழிய இதெல்லாம் வியங்கோள் வினைமுற்றுகள். அலைக்கடல் வந்து வினைத்தொகை, அலைக்கடல் வினைத்தொகை. தமிழ் கவிஞர் வந்து இரு பெயரிட்டு பண்பு தொகை, தமிழ் கவிஞர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. பேரன்பு நெடுங்குன்று ரெண்டும் வந்து பண்பு தொகை. ஒளிதல் வந்து தொழில் பெயர். உழுது உழுது வந்து அடுக்கு தொடர்.
ஒளிதல் வந்து தொழில் பெயர், உழுது உழுது வந்து அடுக்கு தொடர். நின்றார் பகுபத உறுப்பிலக்கணம். நில் இன் ப்ளஸ் இர் ப்ளஸ் ஆர். நில் வந்து பகுதி, இல் வந்து இன்னானது விகாரம், இர் இறந்த கால இடைநிலை, ஆர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. செய்வான் பகுபத உறுப்பிலக்கணம். செய் ப்ளஸ் you plus on அப்படின்னு வந்து பிரியும். செய் வந்து பகுதி, யூ வந்து எதிர்கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. இருபத்தி இரண்டு. அழைத்தான் பகுபத உறுப்பிலக்கணம். அலை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆண். அலை வந்து பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி. வேண்டுகின்றேன் பகுபத உறுப்பிலக்கணம் வந்து பாருங்கள். வேண்டு ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஏன் அப்படின்னு வந்து பிரியும். வேண்டு அப்படின்றது பகுதி. இப்போ வேண்டுகின்றேன் கொடுத்துட்டு அதனுடைய வேர்ச்சொல் கேட்டாங்கன்னா வேண்டு. கின்று அப்படின்றது நிகழ்கால இடைநிலை, ஏன் என்பது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி தான் ஏன். இருபத்தி நாலாவது கொஷின். ஆள்க பகுபத உறுப்பிலக்கணம். ஆள் ப்ளஸ் க அப்படின்னு வந்து பிரியுது. ஆள் அப்படின்றது பகுதி, கா என் கா என்பது வியங்கோள் வினைமுற்று விகுதி தான். க என்பது வியங்கோள் வினைமுற்று விகுதி. பரித்தார் பகுபத உறுப்பிலக்கணம் வந்து பரி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆர் அப்படின்னு வந்து பிரியுது. பரி பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. நெக்ஸ்ட்டு புணர்ச்சி விதி இருபத்தாறு. நீரோடை புணர்ச்சி விதி காண்க. நீர் ப்ளஸ் ஓடை அப்படின்னு வந்து பிரியும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி வந்து நீர் ப்ளஸ் ஓடை நீரோடையாக வந்து சேருது. இருபத்தேழு. சிற்றூர் புணர்ச்சி விதி காண்க. சிறுமை ப்ளஸ் ஊர் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். இந்த மை வந்து ஈறுபோதல் விதிப்படி வந்து மை வந்து போயிடும். அதான் சிறு ப்ளஸ் ஊர் அப்படின்னு வந்து பிரியுது. அந்த ரூ வந்து இர் ப்ளஸ் ஊ அப்படின்னும் போது உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி வந்து ஊ போயிடுது. அப்போ சிற்று ஈற்று ஊர் அப்படின்னு வந்து பிரியுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி வந்து சிற்றூர் அப்படின்னு வந்து சேருது. ஸோ நெக்ஸ்ட்டு இருபத்தி எட்டாவது கொஷின். கற்பிளந்து புணர்ச்சி விதி காண்க. கல் ப்ளஸ் பிளந்து அப்படின்னு வந்து பிரியும். லா லா வேற்றுமையில் வழிவரின் ரடவும் அப்படின்ற விதிப்படி கற்பிளந்து அப்படின்னு வந்து சேருது. மணிக்குளம் புணர்ச்சி விதி காண்க. மணி ப்ளஸ் குளம் மணிக்குளம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும் என்ற விதிப்படி மணி ப்ளஸ் குளம் மணிக்குளம் அப்படின்னு வந்து சேருது. முப்பதாவது கொஷின். அமுதென்று புணர்ச்சி விதி காண்க.
அமுது ப்ளஸ் என்று அப்படின்னு வந்து பிரியுது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி அமுத் ப்ளஸ் என்று அப்படின்னு வந்து மாறுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி அமுதென்று அப்படின்னு வந்து சேருது. புவியாட்சி புணர்ச்சி விதி காண்க. புவி ப்ளஸ் ஆட்சி அப்படின்னு வந்து பிரிக்கலாம். இ இ ஐ வழி எவ்வுன்ற விதிப்படி இந்த ஈ வந்து வருது. ஸோ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதே இயல்பு என்ற விதிப்படி புவி ஆட்சி அப்படின்னு வந்து சேருது. மொழிபெயர்ப்பின் வகைகள்: தழுவல், சுருக்கம், மொழியாக்கம், நேர் மொழிபெயர்ப்பு. ஸோ இதெல்லாம் மொழிபெயர்ப்பின் வகைகள். தழுவல், சுருக்கம், மொழியாக்கம், நேர் மொழிபெயர்ப்பு. பிற மொழியிலிருந்து தமிழுக்கு அந்நியன் ஆல்பர் காம்யூ, உருமாற்றம் காப்கா. இது வந்து ஜெர்மன் ஜெர்மன் மொழியிலிருந்து. சொற்கள் லாக் பிரேவர், குட்டி இளவரசன் எக்ஸ்பெரி, இது வந்து பிரெஞ்சு மொழியிலிருந்து. உலக கவிதைகள் தொகுப்பு வந்து பிரம்மராஜன். உலக கவிதைகள் தொகுப்பு வந்து பிரம்மராஜன். முப்பத்தி நாலு தமிழிலிருந்து பிற மொழிக்கு A K Ramanujam love poems from a classical Tamil anthology. மா மா லா தங்கப்பா பார்த்தீங்கன்னா Use and Harmonies from an Ancient Land. இது தமிழிலிருந்து பிற மொழிக்கு. முப்பத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு வடமொழியில் உள்ள பில்கணியம் எனும் காவியத்தை தழுவி பாரதிதாசனால் இயற்றப்பட்டது தான் வந்து புரட்சிக்கவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு வடமொழியில் உள்ள பில்கணியம் எனும் காவியத்தை தழுவி பாரதிதாசனால் இயற்றப்பட்ட நூல் வந்து புரட்சிக்கவி. பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் வந்து கனக சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் தான் கனக சுப்புரத்தினம். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடல்களில் வெளிப்படுத்தியமையால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். மொழி, இனம், குடியாட்சி உரிமைகள் ஆகியவை பற்றி தம் பாடல்களில் வெளிப்படுத்தியமையால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் அழைக்கப்பட்டவர் தான் பாரதிதாசன். பிரெஞ்சு மொழியில் உள்ள தொழிலாளர் சட்டத்தை தமிழில் தந்தவர் தான் பாரதிதாசன். பிரெஞ்சு மொழியில் உள்ள தொழிலாளர் சட்டத்தை தமிழில் தந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்றிய நூல்கள்: குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம், பிசிராந்தையார், அழகின் சிரிப்பு. பாரதிதாசன் இயற்றிய நூல்கள் வந்து குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேர தாண்டவம், பிசிராந்தையார், அழகின் சிரிப்பு.
பாரதிதாசன் நடத்திய இலக்கிய இதழ் எது அப்படின்னா குயில். பாரதிதாசன் நடத்திய இலக்கிய இதழ் வந்து குயில். பாரதிதாசன் எந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? எதுனா பிசிராந்தையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில். பாரதிதாசன் எந்த நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? பிசிராந்தையார். வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற பாரதிதாசனின் பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது அப்படின்னா புதுச்சேரி அரசு. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற பாரதிதாசனின் பாடலை தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு தான் புதுச்சேரி அரசு. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கே அமைந்துள்ளது? எங்கன்னா திருச்சி. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கே அமைந்துள்ளது? திருச்சி. ஸோ நெக்ஸ்ட்டு மூன்றாவது பாடம் வந்து பதிற்று பத்து. பசியும் நோயும் பகையும் இல்லாதிருப்பதே சிறந்த நாடு என்று அறிவுறுத்தியவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். பசியும் நோயும் பகையும் இல்லாதிருப்பதே சிறந்த நாடு என்று அறிவுறுத்தியவர் திருவள்ளுவர். உதியன் சேரலாதனுக்கும் வெண்மாலுக்கும் மகனாக பிறந்தவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். உதியன் சேரலாதனுக்கும் வெண்மாலுக்கும் மகனாக பிறந்தவன் தான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். வடக்கே இமயமலை வரை படையெடுத்து சென்று வெற்றி பெற்று இமயத்தில் வில்லினை பொறித்தவன் தான் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். வடக்கே இமயமலை வரை படையெடுத்து சென்று வெற்றி பெற்று இமயத்தில் வில்லினை பொறித்தவன் தான் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். கடம்பர்களை வென்று தன் வீரர்களுக்கு கவசமாக விளங்கியவன் யாருன்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். கடம்பர்களை வென்று தன் வீரர்களுக்கு கவசமாக விளங்கியவன் தான் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். பதிற்று பத்து நூலில் இரண்டாம் பத்தினை பாடியவர் தான் குமட்டூர் கண்ணனார். பதிற்று பத்து நூலில் இரண்டாம் பத்தினை பாடியவர் குமட்டூர் கண்ணனார். ஸோ யாரை பற்றி? இமயவர்மன் நெடுஞ்சேரல நெடுஞ்சேரலாதனை பற்றி பாடப்பட்டதான் பதிற்று பத்தோட இரண்டாம் பத்து. பதிற்று பத்து நூலில் இரண்டாம் பத்து எம் மன்னனுடைய சிறப்பை பற்றி கூறுகிறது? இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். பதிற்று பத்து நூலில் இரண்டாம் பத்து எம் மன்னனுடைய சிறப்பை பற்றி கூறுகிறது? இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். பதிப்பிழைப்பு அறியாது துய்த்தல் எய்தி நிறையம் ஒரிய வேட்கை புரையோர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து பதிற்று பத்து. பதிப்பிழைப்பு அறியாது துய்த்தல் எய்தி நிறையம் ஒரிய வேட்கை புரையோர் என்ற பாடல் வந்து பதிற்று பத்து. மண்ணுடை ஞாலத்து மண்ணுயிர்க்கு எஞ்சாது ஈத்துக்கை தண்டா கைகூடும் துப்பின் என்ற பாடல் வந்து பதிற்று பத்து. மண்ணுடை ஞாலத்து மண்ணுயிர்க்கு எஞ்சாது ஈத்துக்கை தண்டா கைகூடும் துப்பின் என்ற பாடல் வரி வந்து பதிற்று பத்து.
நெடியோன் அன்ன நல்லிசை ஒடியா மைந்த நின் பண்புல நயந்தே என்ற பதிற்றுப்பத்து பாடலை பாடியவர் வந்து குமட்டூர் கண்ணனார். நெடியோன் அன்ன நல்லிசை ஒடியா மைந்த நின் பண்புல பண்பு பல நயந்தே என்ற பதிற்றுப்பத்து பாடலை பாடியவர் குமட்டூர் கண்ணனார். பாடான் திணைக்கு புறனான திணை வந்து கைக்கிளை. பாடான் திணைக்கு புறனான திணை வந்து கைக்கிளை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கலாறுகளை கூறும் திணை வந்து பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கலாறுகளை கூறும் திணை வந்து பாடான் திணை. உலகினுள் இயற்கை வகையான இயன்ற மக்களை பாடுதல் பற்றி கூறும் துறை வந்து செந்துறை பாடான் பாட்டுத்துறை. உலகினுள் இயற்கை வகையான இயன்ற மக்களை பாடுதல் பற்றி கூறும் துறை வந்து செந்துறை பாடான் பாட்டுத்துறை. வண்ணந்தாமே நாளையதென்ப என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். வண்ணந்தாமே நாளையதென்ப என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். ஒழுகுவண்ண மேசை நூலுகும் என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். ஒழுகுவண்ண மேசை நூலுகும் என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றே என்ற என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். வஞ்சி தூக்கே செந்தூக்கியற்றே என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். தூக்கு என்பது செய்யுளின் டேசை வரையறை செய்வதாகும். இது அப்படின்னா செய்யுள் அடிகளை வரையறை செய்வது தான் வந்து தூக்கு. தூக்கு என்பது செய்யுளின் செய்யுள் அடிகளை வரையறை செய்வதாகும். செந்தூக்கு என்பது டேஸ் போன்று அமையும். வஞ்சிப்பாவின் இறுதியடி ஆசிரியப்பாவின் இறுதியடி போன்று அமையும். செந்தூக்கு என்பது வஞ்சிப்பாவின் இறுதியடி ஆசிரியப்பாவின் இறுதியடி போன்று அமையும். அறுபத்தி ஒன்றாவது கொஷின் சொல்லும் பொருளும். பதி அப்படின்னா நாடு, பதி நாடு. பிழைப்பு வாழ்தல், பிழைப்புனா வாழ்தல். நிரையம் அப்படின்னா நரகம், நிரையம்னா நரகம். உரிய அப்படின்னா நோய் நீங்கிய, உரியனா நோய் நீங்கிய. புறையோர் அப்படின்னா சான்றோர், புறையோர்னா சான்றோர். யானர் புது வருவாய், யானர்னா புது வருவாய். மருண்டெனன் அப்படின்னா வியப்படைந்தேன், மருண்டெனன்னா வியப்படைந்தேன். மண்ணுயிர் நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி தான் மண்ணுயிர். தண்டானா ஓயாத, தண்டா அப்படின்னா ஓயாத. கடுந்துப்புனா மிக வலிமை, கடுந்துப்பு மிக வலிமை. ஏ ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு, ஏமம்னா பாதுகாப்பு. ஒடியா அப்படின்னா குறையா, ஒடியானா குறையா. நயந்து அப்படின்னா விரும்பிய, ஒடியானா குறையா, நயந்துனா விரும்பிய. இலக்கண குறிப்பு. துய்த்தல் தொழில் பெயர், துய்த்தல்னா தொழில் பெயர். ஒரிய அப்படின்னா சொல்லிசை அளபடை, ஒரியனா சொல்லிசை அளபடை. புகழ் பண்பு வினைத்தொகை, புகழ் பண்புனா வினைத்தொகை. நன்னாடு பண்புத்தொகை, நன்னாடு பண்புத்தொகை. மருண்டெனன் தன்மை ஒருமை வினைமுற்று, மருண்டெனன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஒடியா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஒடியா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்.
அறுபத்தி மூணாவது கொஷின், மருண்டெனன் பகுபத உறுப்பிலக்கணம். மருள் இன் இட்டு ப்ளஸ் அன் ப்ளஸ் என். மருள் வந்து பகுதி, இல் இன்னானது விகாரம், இட்டு வந்து இறந்த கால இடைநிலை, அன் வந்து சாரியை, என் வந்து தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க பது பகுபத உறுப்பிலக்கணம். அறுபத்தி நாலாவது கொஷின், தூய்த்தல் பகுபத உறுப்பிலக்கணம். துய் ப்ளஸ் இத்து ப்ளஸ் தல் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். துய் பகுதி, இத்து சந்தி, தல் தொழில் பெயர் விகுதி. மண்ணுடை புணர்ச்சி விதி பாருங்கள். மண் ப்ளஸ் உடை அப்படின்னு பிரிக்கலாம். அந்த இன் வந்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படின்ற விதிப்படி மண் இன் ப்ளஸ் உடை அப்படின்னு வந்து வருது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி மண்ணுடை அப்படின்னு வந்து சேருது. அறுபத்தாறாவது கொஷின், புறந்தருதல் புணர்ச்சி விதி காண்க. புறம் ப்ளஸ் தருதல் அப்படின்னு வந்து பிரிக்கலாம். மவ்வேறு ஒற்றெழுந்து உயிரேறு ஒப்பவும் வன்மைக்கு இனமா திரிபவும் ஆகும். அந்த விதிப்படி வந்து புறம் ப்ளஸ் தருதல் புறந்தருதல் அப்படின்னு வந்து மாறுது. அறுபத்தி ஏழாவது கொஷின், எட்டு தொகையில் அமைந்த புறத்திணை நூல்களுள் ஒன்று தான் பதிற்று பத்து. எட்டு தொகையில் அமைந்த புறத்திணை நூல்களுள் ஒன்று தான் வந்து பதிற்று பத்து. சேர மன்னர்களின் சிறப்புகளை கூறும் நூல் வந்து பதிற்று பத்து. சேர மன்னர்களின் சிறப்புகளை கூறும் நூல் வந்து பதிற்று பத்து. பதிற்று பத்தில் எப்பகுதிகள் கிடைக்கவில்லை? முதல் பத்தும் இறுதி பத்தும் வந்து கிடைக்கவில்லை. பதிற்று பத்தோட முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. எழுபதாவது கொஷின், பாடப்பகுதி சேரலாதனின் படைவீரர் பகைவர் முன் நிறைபாளரைப் போல படைவெள்ளமாக நின்றதால் டேஸ் என்ற தலைப்பு இடப்பட்டுள்ளது. நிறைய வெள்ளம், அதாவது நரகத்து வீரர்கள். பாடப்பகுதி சேரலாதனின் படைவீரர் பகைவர் முன் நிறைபாளரைப் போல, அதாவது நரகத்து வீரர்கள் படைவெள்ளமாக நின்றதால் நிறைய வெள்ளம் என்ற தலைப்பு இடப்பட்டுள்ளது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை புகழ்ந்து பாடி உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டு வருவாயுள் பாதியையும் பரிசாக பெற்றவர் யார் அப்படின்னா குமட்டூர் கண்ணனார். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை புகழ்ந்து பாடி உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்களையும் தென்னாட்டு வருவாயுள் பாதியையும் பரிசாக பெற்றவர் தான் குமட்டூர் கண்ணனார். நெக்ஸ்ட் சிந்தனை பட்டிமன்றம். வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்கு தூண், நாட்டுக்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ என்ற பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா தாராபாரதி. வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்கு தூண், நாட்டுக்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ என்ற பாடல் வந்து தாராபாரதி. கவிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் வந்து தாராபாரதி. கவிஞாயிறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் வந்து தாராபாரதி.
எத்தனை உயரம் இமயமலை அதில் இன்னொரு சிகரம் உனது தலை என்ற கவிதையை இயற்றியவர் வந்து தாராபாரதி. எத்தனை உயரம் இமயமலை அதில் இன்னொரு சிகரம் உனது தலை என்ற கவிதையை இயற்றியவர் வந்து தாராபாரதி. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்ற பாடல் வரி இயற்றியவர் வந்து பாரதியார். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்ற பாடல் வரி இயற்றியவர் வந்து பாரதியார். தமிழா பயப்படாதே வீதிகள் தோறும் தமிழ் பள்ள பள்ளிக்கூடங்கள் போட்டு ஐரோப்பிய சாஸ்திரங்கள் எல்லாம் தமிழில் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய் என்றவர் வந்து பாரதியார். தமிழா பயப்படாதே வீதிதோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் போட்டு ஐரோப்பிய சாஸ்திரங்கள் எல்லாம் தமிழில் கற்றி கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய் என்றவர் வந்து பாரதியார். தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்ற பாடல் வரியை இயற்றியவர் வந்து பாரதியார். தேடு கல்வி இல்லாதோர் ஊரை தீயினுக்கு இரையாக மடுத்தல் என்ற பாடல் வரி வந்து பாரதியார். முண்டாசு கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து பாரதியார். முண்டாசு கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து பாரதியார். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கிலா நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என்ற கவிதையை இயற்றியவர் வந்து பாரதியார். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என்ற கவிதையை இயற்றியவர் வந்து பாரதியார். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என்ற கவிதையை இயற்றியவர் வந்து பாரதியார். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என்ற கவிதையை இயற்றியவர் வந்து பாரதியார். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்ற வரியை இயற்றியவர் வந்து பாரதிதாசன். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்ற வரியை இயற்றியவர் வந்து பாரதிதாசன். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்றவர் யாருன்னா பாரதிதாசன். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்றவர் வந்து பாரதிதாசன். வீட்டுக்கோர் புத்தகசாலை வேண்டும் என்றவர் வந்து அண்ணா. வீட்டுக்கோர் புத்தகசாலை வேண்டும் என்றவர் வந்து அண்ணா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை இயற்றியவர் வந்து கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை இயற்றியவர் வந்து கணியன் பூங்குன்றனார். விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு புவியை நடத்து பொதுவில் நடத்து என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னா பாரதிதாசன். விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என்று கூவு புவியை நடத்து பொதுவில் நடத்து என்ற பாடலை இயற்றியவர் வந்து பாரதிதாசன். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் என்ற பாடலை இயற்றியவர் வந்து பாரதியார். செந்தமிழ் நாடென்னும் போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே யாருன்னா பாரதியார்.
எண்பத்தி ஏழாவது கொஷின், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்று பட்டிமன்றத்தை பற்றி கூறும் நூல் வந்து மணிமேகலை. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்று பட்டிமன்றத்தை பற்றி கூறும் நூல் வந்து மணிமேகலை. ஸோ இது நம்ம வந்து பார்க்க போகிறதில்ல இலக்கணம். நம்ம புக்கு வாங்கினீங்கன்னா இது எல்லாமே இருக்கும், நீங்கள் படிச்சுக்கலாம். So next book back question, ஜனப்பிரளயம் எனும் வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? எது அப்படின்னா மக்கள் வெள்ளம். ஜனப்பிரளயம் எனும் வடமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொல் வந்து மக்கள் வெள்ளம். தொண்ணூற்றி எட்டு கூற்று ஒன்று, எட்டு தொகை நூல்கள் ஒன்றான பதிற்று பத்து புறம் சார்ந்த நூல். சேர மன்னர் பதின்மரின் சிறப்புகளை கூறுகிறது இந்நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டும் சரி. எட்டு தொகை நூல்கள் ஒன்றான பதிற்று பத்து வந்து புறம் சார்ந்த நூல் தான். சேர மன்னர் பதின்மரின் சிறப்புகளை கூறுகிறது இந்நூல். இதுவும் வந்து சரி. கூற்றுக்காரன் ரெண்டுமே வந்து சரி. புரட்சிக்கவி என்ற நூலில் அழகும் அறிவும் இளமையும் வாய்த்தவன் என்று யார் யாரிடம் கூறியது? அமைச்சர் மன்னனிடம் கூறியது. புரட்சிக்கவி என்ற நூலில் அழகும் அறிவும் இளமையும் வாய்த்தவன் என்று யார் யாரிடம் கூறியது? அமைச்சர் மன்னனிடம் கூறியது. நூறாவது கொஷின், அடையாற்று பாலத்தின் சுவரில் எழுதாதீர்கள் இவ்வரியில் உள்ள சொற்பிழைகளின் திருத்தம் எது அப்படின்னா அடையாற்று பாலத்தின் சுவரில் எழுதாதீர்கள். அடையாற்று பாலத்தின் சுவரில். இது கொஷின் TNPSC யில் கொஷின் கேட்டிருக்காங்க தமிழில். ஆக்கப்பெயர் விகுதி பெறாத சொல்லை தேர்க. எது அப்படின்னா ஆசிரியர். காவலாளி அப்படின்னா ஆளி அப்படின்ற ஆக்கப்பெயர் வந்து இருக்குது. மேலாளர் ஆளர் அப்படின்றது. உதவியாள் ஆள் அப்படின்ற விகுதி பெயர் வந்து இருக்குது. சான்றோர் சித்திரம் மயிலை சீனி வேங்கடசாமி பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நூற்றி இரண்டாவது கொஷின், மயிலை சீனி வேங்கடசாமியின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை. மயிலை சீனி வேங்கடசாமியுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை. நூற்றி மூணாவது கொஷின், தமிழ் மொழியில் மறந்ததும் மறைந்ததுமான சிறந்த செய்திகளை வெளிக்கொணர்ந்து வீரிய உணர்வுடன் வெளியிட்டவர் யார் அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமி. தமிழ் மொழியில் மறந்ததும் மறைந்ததுமான சிறந்த செய்திகளை வெளிக்கொணர்ந்து வீரிய உணர்வுடன் வெளியிட்டவர் வந்து மயிலை சீனி வேங்கடசாமி. மயிலை சீனி வேங்கடசாமியின் கட்டுரைகள் ராமேஸ்வரம் தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்கா மருங்கப்பட்டினம். மயிலை சீனி வேங்கடசாமியின் கட்டுரைகள் வந்து ராமேஸ்வரம் தீவு, உறையூர் அழிந்த வரலாறு, மறைந்து போன மருங்கப்பட்டினம். நூற்றி ஐந்து மயிலை சீனி வேங்கடசாமியின் வரலாற்று நூல்கள் பாருங்கள். கொங்கு நாட்டு வரலாறு, துளுவ நாட்டு வரலாறு, சேரன் செங்குட்டவன், மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன். ஸோ இதெல்லாம் மயிலை சீனி வேங்கடசாமியின் வரலாற்று நூல்கள்.
மயிலை சீனி வேங்கடசாமியின் எந்த ஆய்வு நூல் களப்பிரர் காலத்திற்கு ஒளியூட்டியது? எந்த நூல்னா களப்பிரர் கால தமிழகம். மயிலை சீனி வேங்கடசாமியின் எந்த ஆய்வு நூல் களப்பிரர் காலத்திற்கு ஒளியூட்டியதுன்னா களப்பிரர் கால தமிழகம். மயிலை சீனி வேங்கடசாமிக்கு மதுரை பல்கலைக்கழகம் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை வழங்கிய ஆண்டு எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. கொஷின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. மயிலை சீனி வேங்கடசாமிக்கு மதுரை பல்கலைக்கழகம் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல்கள் பாருங்கள். கிறிஸ்தவமும் தமிழும், சமணமும் தமிழும், பௌத்தமும் தமிழும், மறைந்து போன தமிழ் நூல்கள். ஸோ இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். நூற்றி ஒன்பதாவது கொஷின், சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ என்ற பாடலை இயற்றியவர் வந்து நாமக்கல் கவிஞர். சுதந்திரம் தருகிற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகம் தரும் உணர்ச்சியும் வேறுண்டோ என்ற பாடலை இயற்றியவர் வந்து நாமக்கல் கவிஞர். பத்தாவது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, ஒன்பது முறை எழுந்தவன் அல்லவா என் நீ என்ற கவிதையை இயற்றியவர் வந்து ஈரோடு தமிழன்பன். பத்தாவது தடவையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, ஒன்பது முறை எழுந்தவன் அல்லவா நீ என்ற கவிதையை இயற்றியவர் வந்து ஈரோடு தமிழன்பன். எப்போதும் மத்தாப்பு கொளுத்தி விளையாடுகிறது மலையருவி என்ற கவிதையை இயற்றி வந்து கழனியூரன். எப் எப்போதும் மத்தாப்பு கொளுத்தி விளையாடுகிறது மலையருவி என்ற கவிதையை இயற்றியவர் வந்து கழனியூரன். ஐக்கூ என்பதற்கு தமிழில் டேஸ் என்று பெயர். எது அப்படின்னா துளிப்பா. ஐக்கூ என்பதற்கு தமிழில் வந்து துளிப்பா என்று பெயர். கலைச்சொல் அறிவோம். உத்திகள் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, தொழிற்சங்கம் ட்ரேடு யூனியன், பட்டிமன்றம் டிபேட், பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி, புனைப்பெயர் பெசிடூனியம். அறிவை விரிவு செய். ஜீவா வாழ்க்கை வரலாறு கே பாலதண்டாயுதம், சொல்லாக்கம் இ மறைமலை. ஜீவா வாழ்க்கை வரலாறு கே பாலதண்டாயுதம், சொல்லாக்கம் இ மறைமலை. ஸோ நூற்றி பதினாலு கொஷின், ஒரு சின்ன லெசன், அதனால தான் கொஷின் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் line by line question வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த லெசனில் சந்திக்கலாம். Thank you.